Happy new year. ஆனந்தமான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என் அருமையான கடகராசி நேயர்களே. என்ன ஒரு ஆனந்தம், என்ன ஒரு ஆனந்தம் சார். எங்க சார் இந்த ஆனந்தம்லாம் எங்களுக்கு இருந்துட்டுனாலே நாங்க ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார். நாங்களா கற்பனையா தான் சார் நான் பல நேரங்கள்ல ஆனந்தத்தையே நாங்க உணர்றோம். இப்படிதானே நினைக்கிறீங்க கடகராசிக்காரர்களே? கவலைப்படாதீங்க. ஏன்னா உண்மையிலேயே கடகத்திற்கு கடந்த 5 வருஷமாவே என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உறவுகளை நான் உங்களை பார்க்குறேன். உங்களை நான் தேத்தி தான் கொண்டு வரோம். அதாவது மனசாட்சிக்கு உட்பட்டு உங்களை தேத்தி கொண்டு வரோம். நீங்க நல்லா வந்துடுவீங்க, நல்லா வருவீங்க அப்படின்னு உங்களை தேத்தி கொண்டு வரோம். அப்படி கொண்டு வர எங்களுக்கும் வெற்றி, எங்களை ஃபாலோ பண்ற உங்களுக்கும் வெற்றி இந்த வருஷம். காரணம், 2025 மிக மிக பொக்கிஷமான வருஷமாக கடகத்திற்கு அமைகிறது. பொக்கிஷம். நம்ம வீடுகள்ல பாத்தீங்கன்னா சில பொருட்களுக்கு மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். சில பொருட்களை வந்து அப்ப எங்க தாத்தா வச்சிருந்தாரு, எங்க அம்மா வச்சிருந்தாங்க, எங்க குடும்பத்துல இது பயன்படுத்துவாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி இந்த 2025 நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். என் லைஃப்ல ஒரு லிஃப்ட் கொடுத்த வருஷம் 2025 அப்படின்னு கடகராசிக்காரர்கள் சொல்லுவீங்க. எனக்கு ஒரு ஃபவுண்டேஷன் போட்ட வருஷம் இந்த 2025 அப்படின்னு கடகராசிக்காரர்கள் சொல்லுவீங்க. இதை நான் 100% உறுதியாக சொல்றேன். காரணம், பல வலிகளை, பெயின், பல வலிகளை சந்தித்தவர்கள் கடகராசிக்காரர்கள். நிறைய நேரங்கள்ல போலியான புன்னகைகளை சுமந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். ஒரு காலத்துல நான் சுமக்கிற போலியான அந்த புன்னகை ஒரு நேரம் எனக்கு நிரந்தரமாக வந்துடாதா அப்படின்னு நினைத்து வாழ்ந்தவர்கள் கடகராசிக்காரர்கள். கடந்த காலத்துல சப்தமாதி ஸ்தானம் சொல்லக்கூடிய கண்டச்சனியாக இருந்து, சனி பகவான் இப்ப அஷ்டம சனியாக இருந்து, இந்த 2025 மார்ச் மாசம் 25ஆம் தேதியில உங்களுக்கு 9வது இடமான பாக்கிய சனியாக மாறுகிறார். இந்த வருஷத்தோட ஆரம்பத்திலேயே ஒரு 90 டேஸ்க்குள்ளேயே உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். சனி ரொம்ப புரிஞ்சிட்டாரு, ரொம்ப சங்கடப்படுத்திட்டார். நான் இல்லையேன்னு சொல்லலை. ஆனா இந்த மார்ச் உங்க வாழ்க்கையில பெரிய மகத்துவத்தை, மகத்தான வெற்றியை கொடுக்கும். ஆனா என்னதான் நடந்தாலும் வெளியில ஒண்ணும் தெரியாத மாதிரி காட்டிக்கிட்டு வரீங்க பாருங்க. இதுதான் கடகம், இதுதான் உங்க மனபலம்.
இதுதான் உங்களுடைய மனபலம். ஒரு பாட்டு எனக்கு ஒரு ஞாபகம் வருது, கடகத்திற்காக ஒரு பாட்டு. அந்த பாட்டை நான் பினிஷிங்ல சொல்றேன். நான் முதல்ல ஒரு வரி சொல்றேன், கடைசியில 2 வரி நீங்க சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா இந்த காலம் அப்படிதான் நான் நினைக்கிறேன். கடகராசிக்காரர்களே, இது ஒரு அற்புதமான நேரம். உங்களுடைய பயம் விலகக்கூடிய நேரம், மனசாட்சிகள் உங்களுக்கு பேசக்கூடிய நேரம், பல பேர் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரம். ஆனா இது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் இனிமே இப்படிதான் இருக்க போறேன், இனிமே நான் யாரையும் நம்ப போறது இல்லை, நான் என்னைய நம்ப போறேன், நான் என் முயற்சியில வெற்றி பெற போறேன், நான் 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 அப்படிங்கிற வார்த்தையை அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய நேரம் கடகராசிக்காரர்கள் இப்போ. இது என்னங்க இது பன்மை இல்லாம ஒருமையில இருக்க, இது ஓகேவா? பரவாயில்ல. பன்மையில நான் பல பேரை நம்பி ஏமாந்ததுதான் இந்த 5 வருஷம் எனக்கு நடந்த பெரிய வீழ்ச்சி. நான் நானாக என்னைக்கு இருக்கணும்னு முடிவு பண்றேன்னா இனிமே கடவுள் என் பக்கம் ஆட்சி. இதுதான் கடகத்துடைய மூச்சு. சரிதானே? இந்த மூச்சு உங்களுக்கு சரிதானே? இனிமே யாரையும் நம்ப வேண்டாம். நீங்க ரிஸ்க் எடுங்க, நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. உங்க ஹார்ட் ஒர்க்குக்கு தான் இந்த வருஷம் ரிசல்ட் உங்க பக்கம். உங்க ஹார்ட் ஒர்க் உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்க போகுது கடகராசிக்காரர்களே. இந்த ஹார்ட் ஒர்க்ல கடவுளுடைய ஆசீர்வாதமும் இருக்கு. எவரெஸ்ட் மலையை ஏறிடலாங்க இந்த வருஷம், அந்த பலம் கிடைக்க போகுது. இது வரைக்கும் நம்ம இன்னொருத்தவங்களை நம்பி இருந்தோம். நமக்காக புது பிளான், புது ஸ்கெட்ச், புது நேரம், எல்லாத்தையுமே புதுமையா சிந்திக்க போறீங்க கடகராசிக்காரர்களே. இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதுமையான நேரம். யாரெல்லாம் நம்மளை வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ அவங்க எல்லாம் வாழ்த்தக்கூடிய நேரம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் தனிமை இந்த மீண்டும் உங்களை தொடரப் போகிறது. ஏன்னா நீங்க தனிமையில தான் வெற்றி பெற போறீங்க. தனிமை தான் உங்களுக்கு பெரிய நண்பன். இனிப்பான வார்த்தைகள் உங்க வார்த்தைகள் வாழ்க்கைக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த இனிப்புல கொஞ்சமும் பாய்சன் இல்லாம இருக்குமான்னு கேட்டா இல்ல. இது வரைக்கும் நீங்க இனிப்பான வார்த்தைகளை யாரு உங்களுக்கு சொன்னாலும் அதுல கொஞ்சோண்டு பாய்சன் வச்சிருக்கிறாங்க, விஷம். அது உங்களுக்கு பிடிக்கல, வெறுத்துட்டீங்க. இந்த 2025 பாய்சனே இல்லாத உண்மையான இனிப்பை நீங்கள் பருக போகிறீர்கள். பிள்ளைகளா, குடும்பத்தில் உள்ளவர்களே, அரசியலில் உள்ளவர்களே, அதிகாரத்தில் உள்ளவர்களே, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர போறீங்க. புது நண்பர்களை பெற போறீங்க, புது உற்சாகத்தை பெற போறீங்க. வியாபாரத்துல வாழ்க்கையில நிம்மதியை பார்க்க போறீங்க. உங்களுக்கு இந்த அஷ்டம சனி விலகுது. 5 வருஷ போராட்டத்திற்கு ஒரு முடிவு வரப்போகுது.
அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட இருக்கிற விஷயம், உங்களுடைய எண்ணத்தை இனிமே இதுக்கு தான் நான் பயன்படுத்த போறேன்னு ஒரு முடிவு எடுக்க போறீங்க. தீர்க்கமான முடிவு, வைராக்கியமான முடிவு. ஆனா கொஞ்சம் சிரமம் இந்த நேரத்துல. என்னது, எப்படி சிரமம்? அக்செப்ட் பண்ணிக்கிற நேரம். அதுவும் ஒரு 6 மாத காலம், இந்த வருஷத்தோட முதல் 6 மாத காலம். ஏன்னா நாம் அக்செப்ட் பண்ணும்போதுதான் வெற்றி பெற போறோம். இல்லைன்னா இன்னொருத்தவங்களை எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயமாவே இருந்தது. இனிமே யாரையும் எதிர்பார்க்க கூடாது, நான் நானாவே இருக்க போறேன். இந்த முடிவுக்குள்ள கடகம் வந்துருவீங்க. அப்படிப்பட்ட கடகத்திற்கு இது அருமையான நேரம். தங்கத்தை நல்ல கவனிங்க, ஒரு தங்கம், அந்த தங்கம் மின்னக்கூடிய நேரம், தங்கத்தினால் யோகம் கிடைக்கக்கூடிய நேரம். நிச்சயமா ஆபரணங்கள் வாங்குவீங்க. புதிய ஒரு வீடு, இடம், பூமி வாங்குறதுக்கான யோகம். இந்த வருஷத்தோட பிற்பகுதியில நீங்க ஒரு இடம், அசட் கண்டிப்பா வாங்குவீங்க. பொருளாதார சிக்கல்கள் மாறப்போகுது. ஒரு வளர்ச்சியை நோக்கிய வருஷமாக 2025 உங்களுக்கு இருக்கு. அதுவும் திருக்கணிதப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சி மிகப்பெரிய லாபத்தை கொடுக்குது. பாக்கிய சனிக்கு சனி இடத்துக்கு வராரு சனி பகவான். 100% வெற்றியை கொடுக்கிறார். உங்க பாக்கியம், நீங்க நினைக்கிற விஷயத்தை நடத்த போறீங்க. கடிதம் மூலமான நல்ல தகவல்கள் வரப்போகுது. இமெயில் மூலமாக நல்ல தகவல்கள் வரப்போகுது. ஒரு ஸ்தானத்தை அடைய போகிறீங்க. எனக்கு ஒரு கௌரவம் சார், நான் வெளியில சொல்ல முடியாம தவிச்சேன் சார், இந்த கௌரவம் எனக்கு வேணும், கண்டிப்பா கிடைக்கும். இதான் கடகத்திற்கு இப்ப கிடைக்கக்கூடிய சூப்பர் டைம். கடகத்திற்கு கிடைக்கக்கூடிய அருமையான நேரம். இந்த கடகம் இந்த ஆண்டு நிச்சயம் எல்லா கஷ்டங்களையும் விலக்கி முழு நிம்மதியோடு ஒரு முழு திறமையை வெளிக்காட்டக்கூடிய நேரம். சிங்களா சிங்கமா வரக்கூடிய நேரம். இதுதான் உண்மை. சிங்களா சிங்கமா வரக்கூடிய நேரம். பல அசிங்கங்கள்லாம் முழுமைக்கு வெற்றி, அதாவது தூக்கி எறிஞ்சாச்சு. யாரெல்லாம் இனிமே நம்மளை வந்து துவம்சம் பண்ண நினைச்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை, பதிலடி கொடுக்குறோம். என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு 2025 மிக மிக அருமையான நேரம். இந்த வருஷத்துல நீங்க வழிபாட கூட தெய்வம், நீங்க எந்த தெய்வத்தை அதிகமா வழிபாடு பண்ணா உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னா முருகபெருமானை அதிகமாக வழிபாடு பண்ணுங்க. முருகன் உங்களோடு கலப்பார். ஆனா நம்பிக்கை கொஞ்சம் உங்களுக்கு குறையும் முருகன் மீது. ஆஹா, இது சரி வரலையோ, என்னடா இது, கடந்த காலத்துல முருகன் நம்மளை கொஞ்சம் சோதிக்கிறாரேன்னு. இல்ல, முருகபெருமான் சுப்பிரமணிய சுவாமி உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். சுக்குக்கு நிகரான மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு நிகரான கடவுள் இல்லை. கந்த சஷ்டி கவசம் டெய்லி பாராயணம் பண்ணுங்க. ஒரு பாட்டு ஒன்று சொன்ன இல்லைங்களா, தலை கோதும் இளம் காத்து அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக அந்த பாட்டு நல்லா ஓடும். அதோட கடைசி வரி என்ன? பக்கம்தான் பக்கம்தான் முடியும் இல்லையா? தலைக்கோதும் இளங்காத்து. பாடி பாருங்க. அந்த பாட்டில் இருக்கிற வரிகள் இந்த கடகத்திற்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் கடகராசிக்காரர்களே. நிச்சயம் சொல்றேன், நீங்க வெல்ல போகிறீர்கள். ஆனந்தமான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.